நம்மள பலர் உணவகம் சரவணபவால ஒரு முறையாவது சாப்பிட்ருப்போம். அந்த சரவணபவாவை ஒரு உணவகம்னு சொல்கிறத விட ஒரு சாம்ராஜ்யம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டுக்கும் மேற்பட்ட கிளைகள் இருபத்தெட்டுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இயங்கிட்டு வருது. அப்படிப்பட்ட சாம்ராஜ்யத்தோட உரிமையாளர் தான் Rajagopal. அந்த Rajagopal அப்படிங்கிற ஒரு ஈடுபட்ட ஒரு முக்கியமான கொலை குற்ற வழக்கு கிட்டத்தட்ட எட்டு வருடங்களாக தொடர்ந்து பேசப்பட்டுட்டு இருந்த வழக்கு. அந்த அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்தின அந்த ஒரு கொலை வழக்கை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். திருச்செந்தூரின் புன்னையடி கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர் தான் அந்த Rajagopal. அவருடைய குடும்பத்தின் வறுமை காரணத்தினால ஏழாவதுலேயே அவரோட படிப்பை நிப்பாட்டிடுறாரு. படிப்பை நிப்பாட்டின அவர் சென்னைக்கு வேலை தேடி வராரு. அந்த காலத்தில் எல்லாரும் பண்ண அதே விஷயத்தை தான் அவரும் பண்ணியிருக்காரு. சென்னைக்கு போனால் நம்ம எப்படியும் பெரிய ஆளாயிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடே அங்கே போன அவர் முதல்ல ஒரு ஹோட்டலில் வேலைக்கு சேர்றாரு. அவர் ஹோட்டலில் வேலைக்கு சேர்ந்தாலுமே முதல்ல அவரை டேபிள் க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. அவர் அங்கேயே வெகு நாட்கள் வேலை செய்கிறாரு. அந்த உணவகத்தில் அப்பப்போ டீ மாஸ்டர் இல்லாத பொழுது அவர் தான் டீ போட்டு கொடுத்துருக்காரு. அதன் பிறகு அந்த வேலையும் பழகிக்கிட்ட அவர் இதில் சம்பளம் பத்தலை அப்படிங்கிற காரணத்தினால வேறொரு வேலையை தேடி போகிறாரு. ஒரு சில வருடங்கள் அங்கே வேலை செஞ்ச பிறகு சென்னையிலேயே ஒரு மளிகை கடையில் வேலைக்கு சேர்றாரு. அங்கே பல வருடங்களாக வேலை செய்கிறாரு. அங்கேயே வேலையை கற்றுக்கிட்டு பணமும் பயங்கரமாக சம்பாதிச்ச அவர் சென்னையோட கே கே நகரில் அவரோட முதல் மளிகை கடையை அவர் ஓப்பன் பண்ணுறாரு. அவரோட மளிகை கடை நல்ல சிறப்பாகவே இயங்கிட்டு இருக்கு. அப்போ தான் ஒரு வயதான நபர் வந்துட்டு அவர்கிட்ட இங்கே எதுவும் உணவகம் இல்லையான்னு கேட்டிருக்காரு. அதற்கு அந்த Rajagopal, இங்கே எதுவும் உணவகம் இல்லை, நீங்கள் இங்கேருந்து கிட்டத்தட்ட நான்கு ஐந்து கிலோமீட்டர் தள்ளி போனாதான் உணவகம் இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதை கேட்ட அந்த முதியவர் புலம்பிட்டே அந்த கடையிலேருந்து வெளியே போயிருக்காரு. என்னப்பா இவ்வளவு பெரிய இடத்துல ஒரு உணவகம் கூட இல்லையா அப்படின்னு அவர் கேட்ட அந்த கேள்வி ராஜகோபாலுடைய மனசுல ஒரு மிகப்பெரிய யோசனை கொண்டு வந்துச்சு. அவ்வளவு நாள் மளிகை கடையை மட்டுமே வச்சிருந்த நபர் இங்கே ஒரு உணவகத்தை நம்ம திறந்தா நல்லா இருக்குமேனு சொல்லிட்டு ஒரு உணவகத்தை திறக்கிறதுக்கு முடிவு பண்றாரு. அவரும் நினைச்ச மாதிரியே முதல் உணவகத்தை திறக்கிறாரு. அவருக்கு விருப்பமான கடவுள் முருகன் அப்படிங்கிற காரணத்தினால அவருடைய பேரான சரவணன் அப்படிங்கிறதையே அந்த ஹோட்டலுக்கும் வைக்கிறாரு. அந்த சரவணபவா அப்படிங்கிற பெயர் பலகைக்கு கீழே மக்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காகவே உயர்தரம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான வார்த்தையை சேர்க்கிறாரு. அதன் பிறகு மக்களோட கூட்டம் அந்த உணவகத்துக்கு பயங்கரமாக படையெடுக்க ஆரம்பிக்குது. அவரோட வாழ்க்கையில ஏறுமுகமாக மட்டும்தான் அதன் பிறகு இருந்திருக்கு. அடுத்தடுத்த சில வருடங்களிலேயே ஏராளமான கிளைகளையும் ஓப்பன் பண்றாரு. ஒவ்வொரு கிளைகளுக்கும் ஒவ்வொரு மேலாளரையும் அவர் நியமிக்கிறாரு. அப்படி நியமிக்கப்பட்ட ஒரு மேலாளர் தான் ராமசாமி. இந்த ஒரு விஷயம்தான் அந்த Rajagopal அவருடைய வாழ்க்கையவே தலைகீழா மாற்ற போகுது அப்படிங்கிறது அவருக்கு சுத்தமாக அப்போ தெரியல. என்னதான் அவர் பயங்கரமாக பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தாலுமே அவருக்கு இருந்த இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை ஜோதிடர்களை ரொம்ப ஆழமாக நம்புறது. அவர்கள் என்ன சொன்னாலும் அதை அப்படியே செய்கிற அளவுக்கு அவர்கள் மேலே நம்பிக்கை அந்த ராஜகோபாலுக்கு இருந்திருக்கு. அவங்க சொல்றது சரியா தவறா உண்மையா பொய்யா இந்த மாதிரியான எந்த சந்தேகமும் இல்லாமல் அவங்க என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு தயாரா இருந்தாரு அந்த Rajagopal. அவருடைய ஒரு கிளையில மேலாளராக பணியாற்றிட்டு இருந்த ராமசாமியின் மகள் ஜீவஜோதி அடிக்கடி அவருடைய தந்தையை பார்க்கறதுக்காக அந்த கிளைக்கு வரதுண்டு. அப்படி வரும் பொழுதே ராஜகோபாலும் அந்த ஜீவஜோதியை பார்த்திருக்காரு. அந்த ஜீவஜோதியை பார்த்ததுலேருந்தே அவருக்கு ஜீவஜோதி மேலே ஒரு ஈர்ப்பு வந்திருக்கு. அவங்களை எப்படியோ திருமணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு அவர் யோசிச்சிருக்காரு. அதனால எப்படியோ அவரோட ஜாதகத்தை கைப்பற்றின அவர் அதை கொண்டு போய் ஜோதிடர்கள்கிட்ட கொடுத்துருக்காரு. அதை பார்த்த ஜோதிடர்கள் சொன்னது, நீங்களும் ஜீவஜோதியும் போன ஜென்மத்தில் கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு இருந்திருக்கீங்க, உங்களோட வாழ்க்கை ரொம்பவே நல்லா தான் இருந்திருக்கு. அதனால இந்த ஜென்மத்திலையும் இந்த ஜீவஜோதியை நீங்கள் மூணாவதாக திருமணம் பண்ணிக்கிட்டா யாரும் எட்ட முடியாத அளவுக்கு நீங்கள் போயிடுவீங்க, பயங்கரமான பணக்காரனாக வாழலாம், உங்களை யாராலும் தொடக்கூட முடியாதுன்னு அந்த ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த Rajagopal அவருக்கும் ஏற்கனவே இரண்டு திருமணங்கள் ஆனனால அந்த ஜோதிடர்கள் சொன்னதை அப்படியே நம்ப ஆரம்பிச்சிருக்காரு. எப்படியாவது ஜீவஜோதியை திருமணம் பண்ணிக்கணும்னு நினைச்ச அவர் அதற்கு முதல்ல அவங்க குடும்பத்தினர்களோட நெருக்கமாகணும்னு நினைச்ச அந்த Rajagopal ஜீவஜோதியின் தந்தையான ராமசாமியை அவர் மலேசியாவில் ஓப்பன் பண்ணியிருந்த ஒரு கிளையை பார்த்துக்கிறதுக்காக அனுப்பி வச்சிடறாரு. ராமசாமியும் அங்கே போயிடுறாரு. அதன் பிறகு Rajagopal தான் அந்த அப்பா ஸ்தானத்திலேருந்து அந்த குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதன் பிறகு அவர்கிட்ட அந்த ஜீவஜோதி பற்றின ஒரு முக்கியமான பஞ்சாயத்து வருது. அதன் பிறகுதான் அவரோட வாழ்க்கையும் எண்ணமும் தலைகீழாக மாற ஆரம்பிக்குது. இந்த ஜீவஜோதி யாரையோ காதலிக்கிறதா சொல்றா, என்னன்னு விசாரிங்க அப்படின்னு சொன்னப்ப அந்த ராஜகோபாலுக்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்தது. அந்த ஜீவஜோதி காதலிக்கிறதா சொன்ன அந்த நபர் மதுரையை சேர்ந்த பிரின்ஸ் சாந்தகுமார். கணக்கு பட்டதாரியா இருந்த அந்த நபர் அந்த ஜீவஜோதியோட தம்பிக்கு அடிக்கடி கணக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காரு. அந்த நேரத்துல தான் அந்த பிரின்ஸ் சாந்தகுமாருக்கும் ஜீவஜோதிக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. அந்த பேச்சுவார்த்தைகளே நாளடைவுல காதலா மாறிடுச்சு. அவர்கள் இரண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலான்னு முடிவெடுத்த பிறகுதான் இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிய வந்திருக்கு. அதன் பிறகுதான் அவங்க இந்த விஷயத்தை Rajagopal அவர்கிட்ட கொண்டு வந்திருக்காங்க. அப்பா ஸ்தானத்திலிருந்து சரியான முடிவை சொல்ல வேண்டிய அந்த Rajagopal ஒரு தவறான முடிவை சொல்றாரு. நீங்க யாரும் இந்த பெண்ணை அவருக்கு திருமணம் பண்ணி வைக்க வேண்டாம், எனக்கு திருமணம் பண்ணுவீங்கன்னு சொன்ன உடனேயே அந்த ஜீவஜோதியின் குடும்பத்தினருக்கும் சரி ஜீவஜோதிக்கும் சரி இது ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருந்தது. ஆனால் ஜீவஜோதியும் பிரின்ஸ் சாந்தகுமாரும் திருமணம் பண்ணுனா நாங்கள் ரெண்டு பேரும் தான் பண்ணி போகிற முடிவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. நாளடைவில் அந்த ஜீவஜோதியின் குடும்பத்தினரும் பிரின்ஸ் சாந்தகுமாருக்கே ஜீவஜோதியை திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் வராங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட Rajagopal பிரின்ஸ் சாந்தகுமாரை பயங்கரமாக மிரட்டினதாக சொல்லப்பட்டுச்சு. அவருக்கு கொலை மிரட்டல்களும் அவருடைய வாழ்க்கையில் ஏராளமான பிரச்சனைகளும் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அதையெல்லாம் மீறி ஒரு நாள் பிரின்ஸ் சாந்தகுமாரும் ஜீவஜோதியும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த Rajagopal இதோட பிரச்சனையை விட்டுருவாருன்னு நினைச்சா அவர் அதை மேலும் தொடர ஆரம்பிச்சாரு. அந்த பிரின்ஸ் சாந்தகுமாரை மட்டுமின்றி அந்த ஜீவஜோதியும் சேர்த்து மிரட்டினாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. அவங்களுடைய வாழ்க்கையில ஏராளமான இடையூறுகள் பண்ணப்பட்டுச்சு. அவங்க நிம்மதியாக வாழ முடியாத அளவுக்கு ஏராளமான பிரச்சனைகளை இந்த Rajagopal தரப்பு கொடுத்ததா எல்லார் பக்கமும் பேசப்பட்டுச்சு. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் மாத ஆரம்பத்தில் அந்த ஜீவஜோதி தம்பதி காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. எங்கள் இருவரின் உயிருக்கும் சில நபர்களால் ஆபத்து இருக்கு, அதனால எங்களை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. காவலர்களும் அந்த புகாரை எழுதி வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் இருபத்தி ஆறாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷத்தில் அந்த பிரின்ஸ் சாந்தகுமார் அடையாளம் தெரியாத நபர்களால் கடத்தப்படுறாரு. அதன் பிறகு காவலர்களும் ஜீவஜோதியும் அந்த பிரின்ஸ் சாந்தகுமாரை தேட ஆரம்பிக்கிறாங்க. சரியா ஐந்து நாட்கள் கழிச்சு கொடைக்கானல் மலைப்பாதையில அந்த பிரின்ஸ் சாந்தகுமாரோட உயிரற்ற உடல் பிணமா மீட்கப்பட்டுச்சு. இதற்கெல்லாம் காரணம் அந்த Rajagopal அவர்தான் சொல்லிட்டு அந்த ஜீவஜோதி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க.
காவலர்களும் அந்த புகாரை எழுதி வாங்கிக்கிட்டு அவரை கைது பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் புகார் பதிவு பண்ணப்பட்ட அன்று மாலை நேரத்திலேயே அவர் தலைமறைவாயிட்டார். அதன் பிறகு இந்த வழக்கு தமிழ்நாடு முழுக்க ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு வழக்காக எல்லாராலையும் பேசப்பட ஆரம்பிச்சது. இந்த குற்ற வழக்கில் ஈடுபட்ட சரவணபவா உணவகத்தின் ஆறு ஊழியர்கள் கைது பண்ணப்பட்டாங்க. அவங்க கொடுத்த சாட்சியத்தின் அடிப்படையில் அந்த Rajagopal குற்றவாளியாக இருப்பாரோன்னு சந்தேகிக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு அவர் குற்றவாளி நிரூபிக்கப்பட்ட பிறகு இரண்டாயிரத்தி ஒன்று நவம்பரில் அவரே சரணடைஞ்சார். சரணடைஞ்ச பிறகு ஓராண்டு கால சிறை தண்டனையை அனுபவித்த பிறகு Rajagopal மீண்டும் ஜாமீனில் வெளியே வந்தார். வெளிவந்த பிறகு அந்த வழக்கு மேல்முறையீடு பண்ணப்பட்டுச்சு. மேல்முறையீடு பண்ண அந்த வழக்கில் அவங்க குற்றவாளிகள் நிரூபிக்கப்பட்டு அவர்கள் அனைவருக்கும் பத்தாண்டு கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. இதை பார்த்த Rajagopal இந்த வழக்குலேருந்து நம்ம வெளியே வரணும்னா அந்த ஜீவஜோதியை எப்படியாவது நம்ம வழிக்கு கொண்டு வந்தாகணும்னு அவங்க நினச்சிருக்காங்க. அதனால ஜீவஜோதி கிட்ட போய் பேரம் பேசியிருக்காங்க. அவங்க ஒத்துக்கலை. அதன் பிறகு அவங்கள மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கும் அவங்க ஒத்துக்கலை. இந்த காரணத்தினால ஜீவஜோதி மேலே அந்த Rajagopal தரப்புக்கு வெறுப்பு வந்ததாகவும் அவங்களையும் கூட கடத்த முயற்சித்ததாகவும் காவல் நிலையத்தில் புகார் பதிவு பண்ணப்பட்டுச்சு. இந்த வழக்கு மீண்டும் நீதிமன்றத்துக்கு வந்துச்சு. ஆனால் அந்த நேரத்தில் அந்த ஜீவஜோதி அவங்க யாரும் என்ன கடத்த முயற்சிக்கல, இந்த வழக்கு முற்றிலும் பொய்யான வழக்குன்னு பிறல் சாட்சி அளிச்சாங்க. இந்த விஷயம் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஷாக்கிங்கை கொடுத்துச்சு. அதனால் அந்த பத்தாண்டு கால சிறை தண்டனை நீட்டிக்கப்பட்ட பிறகு அவர் ஜாமீனில் வெளியே தான் இருந்தார். சில நாட்கள் கழிச்சு அந்த ஜீவஜோதி மறுமணம் பண்ணிக்கிட்டாங்க. மறுமணம் பண்ணிக்கிட்ட சில நாட்கள்லேயே அவங்க அந்த வழக்கை மேல்முறையீடு பண்ணாங்க. அரசு தரப்பு வக்கீல்களும் கூட அந்த வழக்கை மேல்முறையீடு பண்ணாங்க. அப்படி மேல்முறையீடு பண்ண பிறகு வந்த விசாரணையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்துல இந்த வழக்கோட இறுதி தீர்ப்பும் கூட வந்தது. அந்த இறுதி தீர்ப்பில் வந்த விஷயம் அந்த Rajagopal உம் அவருடைய ஊழியர்களும் குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டு அவர்கள் அனைவருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. இந்த தீர்ப்பு வந்த அடுத்த சில நிமிடங்கள்லேயே அவருக்கு நரம்பு தளர்ச்சி இருக்கிறதா சொல்லி அந்த Rajagopal பக்கத்தில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதை காரணம் காட்டி அவங்க ஜாமீன் வாங்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் நீதிமன்றம் அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்கள கைது பண்ணி சிறைச்சாலையிலேயே அவங்களுக்கு மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஹோட்டல் சரவணபவா அப்படிங்கிற ஒரு உணவகத்தை ஆரம்பித்த பிறகு அவரோட வாழ்க்கையில் வெறும் ஏறுமுகமாக மட்டும்தான் இருந்தது. ஆனால் அந்த ஜோதிடர்கள் சொன்னதை கேட்டு ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கணும்னு நினச்ச பிறகுதான் அவரோட வாழ்க்கையின் இறங்கு முகமே தொடங்க ஆரம்பிச்சது. ஒரு ஆண் ஆவதும் பின்னாலே அழிவதும் பின்னாலே. இந்த காணொலி அவ்வளோதான். இந்த காணொலி பற்றின உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.